தான் சர்வீஸ் ரோடு மாதிரி இருக்கும். பட்டு நல்ல வேளை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுவே நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த இதில் பாதி தான் உங்களுக்கு இந்த நாமக்கல் ரூட்லேயே பஸ்ஸுக்கு ஹைவே இருந்திருக்கும். ஸோ இப்போ தான் நேஷ்னல் அது ஹைவேவே பண்ணுறாங்க. ஸோ அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பரவாயில்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்க. பட்டு கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஏன்னா இது ரோடு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நிறைய ஆக்சிடெண்ட்டு நான் லாஸ்ட் டைமும் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய ஒரு வண்டியிலேருந்து விழுந்து டூ வீலரும் ஆக்சிடெண்ட் ஆகி கீழே விழுந்துருப்பாங்க. ஸோ அது மாதிரி என்ன பண்ண கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வண்டி ஓட்டணுங்க. ஹெல்மெட் போட்டுக்கோங்க கரெக்டாக. கண்டிப்பாக ஹெல்மெட்டு கண்டிப்பாக போட்டே போடுங்க. ஓகே, பஸ்ஸு இந்த பாருங்கள், இதான். ஐயோ என்னங்க அந்த அந்த ஸ்கூட்டி அப்படியே லேடிஸ் கொஞ்சம் வண்டி ஓட்டுறதாவே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. எனக்கு நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நேராக வருவாங்க, எங்கிட்டு திரும்புவோம் ரைட்டு இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் திரும்புவாங்க, லெஃப்ட்டு போட்டுலாம் ரைட்டில் திரும்புறது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பஸ்ஸில் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சேலம் பஸ்ஸு சேலம் போயிட்டுருக்கு, நம்மளும் சேலம் தான் போகணும். ஸோ சூப்பராக அதாவது ரூட்டை வந்து ரோடு வந்து செம்மையாக போட்டிருக்குறாங்க. ஸோ எனக்கு இந்த இடத்துல தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் போகிறதுக்கே ஃபஸ்ட்டெல்லாம். ஏன்னா நாமக்கல்ல எங்கே எந்த இடத்துல எவ்வளோ பெரிய குழி குண்டு இருக்கும்னே தெரியாது, அவ்வளோ பள்ளம் மேடுமா இருக்கும். பட் இப்போ அப்படிலாம் சொல்லலாம் அவசியமே கிடையாது. பாரு நீங்களே இந்த பாருங்கள், இதுதான் பழைய ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பட் இப்போ அப்படி கிடையாது, ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த பாருங்கள், அந்த பக்கமும் இப்போ இன்னும் வேலை ஒர்க் போயிட்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் பார்த்து தான் வரணும். இதுதான் பழைய ரூட். இவ்வளோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் ரூட்டாகவே இருந்துச்சு. ஆக்சுவலாக சொல்ல போனால் இதுதான் ரோடே ஸ்டார்டிங்லலாம். உங்களுக்கு இப்போ ஆனது தான். இப்போ தான் இந்த பக்கம் ஃபுல்லாக இது பண்ணி பெருசு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோழி பண்ணை நாமக்கல்னாவே முட்டை தாங்க, பண்ணைங்க தான் ஜாஸ்தி, கோழி பண்ணைங்க. அதுவும் இல்லாமல் ஸ்கூலு, அதாவது எஜுகேஷன் இங்கே கொஞ்சம் ஜாஸ்தி. ஸ்கூல்ஸு ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இங்கே தான் ஜாஸ்தி இருக்கிறது. அதிகமான ஸ்கூலுங்க இங்கே தான் இருக்குது.
பட் ஒரு மயில் பாருங்க. பட் ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக விவசாய இடம், காடாக இருந்திருக்கும். அப்போல்லாம் இந்த இடத்துக்குலாம் ஒர்த்தே இல்லாமல் இப்போலாம் செம்ம வேல்யூவாக இருக்கும்ல. ஹைவே, மெயின் ஹைவே பக்கத்துலேயே அதெல்லாம் லேண்டெல்லாம் இனிமேல் பயங்கரமாக போகும். ஸோ நம்ம நாமக்கல் ரீச் பண்ணியாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேப் போடாமல் தான் போகிறேன். ஏன்னா ரெகுலராக போயிட்டு வர்ற ரூட்டு தானே. ஃபஸ்ட்டு ஒரு 3 ட்ரிப் போட்டேங்க, அதுக்கப்புறம் பழகிருச்சு. ஸ்டார்டிங் நாங்கள் பெங்களூர் போனால் தான் மெர்சலான விஷயம். அது வந்து அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, திடீர்னு எங்கள் சிஸ்டருக்கு ரிலேஷனில் சிஸ்டருக்கு ஒருத்தவங்க மேரேஜ் வச்சிட்டாங்க. ட்ரெஸ்ஸு கீஸு எதுவுமே இங்கே இல்லை, எல்லாம் பெங்களூரில் கிடக்கு. ஏன்னா நம்ம வேலை பார்த்துருக்கும் போது பெங்களூரில் ஸ்டார்டிங் ஒரு சாட்டர்டே சண்டே லாக்டவுன் மட்டும் சொன்னாங்க, ஒரு 2 நாள் மட்டும்தான் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அது அப்படியே கண்டினியூவாக ஒரு வாரம்ட்டாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுட்டு எதுவும் கிடைக்கல நாமக்கல் இது பெங்களூரில். நானும் சரி, நான் வந்து யூஸ்வலாக வந்து எல்லாம் ரூமில் சமைப்பாங்க. பட் என் ரூமில் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம எனக்கு வந்து ஒரு வேளை தான் வெளியில் சாப்பிட்ற மாதிரி வரும். அது ஒரு வேளைனா இப்போ செகண்ட் ஷிஃப்ட் மீன்ஸ் செகண்ட் ஷிஃப்ட்னா காலையில், ஃபஸ்ட் ஷிஃப்ட்னா என்ன டின்னர் வெளியில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலே மேக்ஸிமம் நம்ம குக் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் நம்ம 8 மணி நேரம் நின்றுக்கிட்டே, ஷெஃப்புங்க வேலைங்கெல்லாமே தான் தெரியுமே, நின்றுக்கிட்டே வேலை பார்க்கணும். ஸோ அந்த டயர்ட்லேயே வந்துடுறோமா, அதனாலே மேக்ஸிமம் குக் பண்ணுறதும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது ரூமில். பட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மெசேஜ் கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள். ரெசிபிஸ் எல்லாம் வேணும்னா சொல்லுங்கள். ஆக்சுவலாக யூஸ்வலாக வந்து நான் வந்து கான்டினென்டல் ஷெஃப்பு, அதான் அந்த pizza, burger, pasta, grill chicken அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல. ஸோ குக்கிங் நம்ம வந்து ப்ரொஃபஷ்னல் அது வந்து. ஸோ உங்களுக்கு நம்ம சேனல்லையும் அதுவும் இருக்குது, பைன் ரெஸ்டோன்னு சொல்லிட்டு. பட் நம்ம பெருசாக நம்ம அது போடுறது இல்லை. ஸோ அதுவும் பார்க்காதவங்க பாருங்கள். அது லைட்டாக தான் இருக்கும், அது இன்னும் ஸ்டடி பண்ணல. ஏன்னா இதே என்னால் இன்னும் ஸ்டடி பண்ண முடியலை. இல்லை குக்கிங் சேனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க சொல்லுங்கள், நம்ம அதுவும் டுட்டோரியல் பண்ணலாம். ஓகே, பின்னாடி வேறு பேக்கை ஒழுங்காக கட்டியிருக்கேன்னா என்னன்னு தெரில, ஆடுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மணி பார்த்தீங்கன்னா 11:30 ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக நம்ம ஒரு டீ கடையிலே அங்கேயே கொஞ்சம் நேரம் உக்காந்தாச்சு. கொஞ்சம் ஒரு டீ சாப்பிட்லான்ட்டு பார்த்தேன். டீ சாப்பிட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் அங்கேயே உட்காந்தாச்சு. அதனால தான் லேட்டு. இல்லைன்னா நம்ம எப்போது நாமக்கல்லை தாண்டி இருக்கலாம். ஸோ நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் டைம் இதில் ஒரு சம்பவம் ஆயிருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் விழுந்திருப்பாருன்ட்டு. அது யார் மேலே தப்புன்னு எதுவும் இன்னும் தெரியல எனக்குமே. ஏன்னா கொஞ்சம் நான் லாங்கில் இருந்ததுனால கண்டுபிடிக்க முடியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரியவர் வந்து ரைட்டில் போயிட்டு லெஃப்ட்டில் ஏறிட்டார் டக்குன்னு, பார்க்க கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அந்த வந்து இடிச்சார்ல டூ வீலரில் அவர் சொல்கிறாரு. பட்டு கடைசியில் 3 பேர், அந்த ஐயா கூட அந்த பையனும் பேரன் போயிருக்காங்க போல். ஸோ அவங்களோட சேர்த்து 3 பேர். அந்த பையனுக்கு ஒன்றும் ஆகலை. அதுவும் இல்லாமல் அவன் பெரியவர் இல்லையா, ஸோ வண்டி ஓட்டுனது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட்டியிருக்காரு எக்ஸலு. அதனாலே அவன் பெருசாக அடி இல்லை. ஆனால் அந்த பையனுக்கு எதுவும் அடி இல்லை, அந்த பெரியவருக்கு தான் கொஞ்சம் கை காலெல்லாம் செரஞ்சிருச்சு. ஏன் ரூட் பிட்டு பிட்டா அங்கனே ஒரு சைட்லேருந்து முழுசாக முடிக்க முடியாதா என்ன? பிட்டு பிட்டா அங்கனே கேங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக போடுறாங்க, ஏன்னு தெரியலையே. ஒருவேளை நல்லா இருக்க ரோடு நல்லா இருந்துச்சுன்னா போடாமல் அதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாண்டிடுறதோ அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நமக்கு நாமக்கல்லுக்கு கரெக்டாக இன்னும் ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம். ரோடு இப்போ கொஞ்சம் நாமக்கல் ரூட் வந்து செம்மையாக ஆயிடுச்சுங்க. இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இன்னும் விரிவாக்குறாங்க பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் டேஞ்சர் தான், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ மேக்ஸிமம் நான் ஆனால் நான் கரூர் போயிட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, மணப்பாறைக்கு வந்து 2 ரூட்டு சேலத்துலேருந்து ஓகேங்களா, கரூர் ப்ளஸ் நாமக்கல். ஸோ நான் கரூர் ரூட்டு ஒரு நாள் சூஸ் பண்ணலான்ட்டு போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் 3/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா தான் காட்டுது. பட் நாமக்கல் ரூட் வந்து உங்களுக்கு இன்னும் 1/2 அன் ஹவர் கம்மியாக தான் வருது. உடனே நான் வண்டியை திருப்பினேன். திருப்பிட்டு என்ன பண்ணிட்டேன்னா ரிட்டன் அப்படியே வந்துட்டேன். வந்து நாமக்கலுக்குள்ளேயே பூந்தாச்சு.
ஸோ வேலை ரொம்ப விறுவிறுப்பாக நடக்குது. பட் இங்கே என்ன பண்ணுறது, இங்கேயும் அந்த வடக்கன்ஸ் தான் இருக்கானுங்க. தேசிய நெடுஞ்சாலை. எங்கள் ஹோட்டலில் அந்த அந்த பசங்களை ஓவராக காஞ்சலி பண்ணுவாங்கங்க. அதாவது எப்படி சொல்கிறது, சாப்பாடு ஏதாவது சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது திட்டுவாங்க. உடனே சொல்லுவாங்க அவங்க, ஊரில் சுக்கா ரொட்டி தின்னுட்டு இருந்த வந்தவன்லாம் வந்து இங்கே வந்துட்டு இவ்வளோ இது பண்ணுறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சுக்கா ரொட்டி மீன்ஸ் அவங்கெல்லாம் வில்லேஜ் சைட்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சமைக்கிறதுக்கெலாம் ரொம்பலாம் இதே இருக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சார்கோல் இருக்குது பார்த்தீங்களா, சார்கோல் மேலேயே இந்த விறகு அடுப்புலேயே சப்பாத்தி பண்ணிவிட்டு அந்த சார்கோலுக்குள்ளே உருளைக்கிழங்கு வந்து அப்படியே உள்ளே போட்டுருவாங்களாம். உருளைக்கிழங்கு போட்டோன்னா அது வெந்துடும். அது அந்த குக்கானதுக்கப்புறமா அதை எடுத்து அதில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த ரொட்டி கூட சாப்பிடுவாங்க. பட் அதுவும் நல்லா தாங்க இருக்குது. அதனால தான் இந்த தாபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த இதுதான் தாபான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, நான் அதுக்கு இப்போ ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தேன். அங்கே ஒரு நார்த் இந்தியன் பையன் வந்திருந்தாங்க வேலைக்கு புதுசாக. அவனுக்கு சாம்பார், ரசம், அது சப்ஜி எது கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்றாங்க. என்ன பண்ணுவான்னா சிம்பிளாக கொஞ்சம் ஒயிட் ரைஸ் எடுப்பான். என்ன தான் போவான், நான் ஒரு நாள் பார்க்குறேன் எப்படி தான் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அன்றைக்கி தாங்க பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. பாவம் அவங்க ஊர் சைட்லாம் அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ கஷ்டமாக இருக்காங்கன்ட்டு பாருங்களேன். ஆக்சுவலாக நான் பார்க்குறேன், ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் சில்லி பவுட்ரு தாங்க போட்டான். அப்படியே பச்சை இது ரெட் சில்லி பவுட்ரு, காஞ்ச மிளகா தூளை போட்டுட்டு அதிலே கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பை போட்டாங்க. உப்பை போட்டுட்டு பிணைஞ்சு சாப்பிட்றான். அவன் பாட்டுக்கு சாப்பிட்றான். என்னடா கூட ஏதாவது குழம்பு கிழம்பு இல்லை ஊற்றிக்கடா அப்படின்னா வேணாங்கிறான். ஓகேங்களா? சரி என்ன இப்படி சாப்பிட்றானே, சைடிஷ் என்னத்தை சாப்பிடுவான்னு பார்த்தா வெறும் பச்சை மிளகாய் கடிச்சிட்டு திங்கிறாங்க. மேற்கொண்டு இன்னமும் உரப்பு, வெங்காயமும் பச்சை மிளகாவும். ஏன்டா இவ்வளோ இருக்கேன்னா இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது அப்படிங்கிறான். சரி ஒரு நாள் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் ஒயிட் ரைஸ் மேலே சில்லி பவுடரை போட்டு இது பண்ணி பார்த்தா செமையாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சில்லி பவுட்ரு, லெமனு, சால்ட்டு, வேணால் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. ஆனால் அந்த பசங்க ஊற்றலை. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பட் நான் சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ரொம்பவும் அதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா ரா மசாலா அது வந்து அதாவது வேக வைக்காததுங்கிறதுனால குடலுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது பச்சை மிளகா வேறு, பச்சை மிளகாயில் காஞ்ச மிளகா. ஸோ வயிற்றுக்கு நிறையா பிரச்சனைகளை உருவாக்கும். ஸோ இப்போ நம்ம வளையப்பட்டி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். திஸ் தான் எங்கள் ஆமாம். ஸோ நம்ம இது வளையப்பட்டி, இங்கே தான் எங்கள் சித்தி வீடு இருக்குது. பட் நமக்கு அங்கே போகிறதுக்கெலாம் டைம் இல்லை. நான் வரும்போது தான் வந்தோம். அவங்க வீடு எங்கே இருக்குதுன்னா நான் வளையப்பட்டி அங்கிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தான்.
ஸோ சின்ன வயசில் லீவ் விடுவாங்க, எப்படா எங்கள் சித்தி வந்து எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்ட்டு தான் இருக்கும். ஏன்னா வந்து எங்கள் சித்தி அந்த முழாண்டு பரீட்சை முடிஞ்சோடனே 1 மந்த் லீவெல்லாம் விடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த அங்கே அந்த மாதிரி டயத்தில் இங்கே வந்துடுவோம். இங்கே வந்து இங்கே தான் பஸ் ஸ்டாண்டு, அங்கே இறங்கி நடந்து போவோம். எனக்கு ஒரு 2-3 ட்ரிப் இந்த இடமே மாறிடுச்சுங்க. ஏன்னா எவ்வளோ மரங்களை வெட்டியிருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மரங்கள் இல்லை, அவ்வளோ மரத்தை பழைய கால மரம், பழைய மரங்கள்லாம் நிறையா மரம் அடி வாங்கிடுச்சு இந்த இதில் ஹைவே ரோடை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், இந்த பாலத்தை வந்து இந்த பாலத்துலேருந்து இது ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாக 2 சைடும் அவ்வளோ மரம் இருந்துச்சுங்க. இப்போ ரொம்ப மொட்டையாக காலியாக இருக்கவும் எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது. இதுதான் எங்கள் சித்தி வீட்டுக்கு போகிற வழி. இந்த அந்த வீடு, இதுவும் எங்கள் சித்தப்பா இது தான். அந்த பாருங்கள், அந்த வீடு தான். ஸோ பட் ரோடு மேலேயே வச்சுக்கிட்டு நம்மளால் போக முடியலை. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஏன்னா மேபி டைம் இல்லை, சித்தியும் பிஸியாக இருப்பாங்க, நான் போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவங்க ஆக்சுவலாக பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவங்க டைலரு. ஸோ அவங்க சும்மா டைம் பாஸுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே தைக்கிறாங்க. இதில் அவ்வளோ மரம் இருக்குங்க. அவ்வளோ மரத்தை எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க ஆர்ச்சர். எவ்வளோ மரம் இருந்துச்சு தெரியுங்களா? அவ்வளோ. எனக்கெல்லாம் முன்னாடி மரத்தை வெட்டினோடனே எனக்கு கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக தெரிஞ்சோடனே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. பாருங்க, போஸ்ட் மரம் போட்டு நட்டு வச்சிருக்கிறானுங்க, ஒரு மரத்தை நட்டு வைக்க முடியல. ஸோ தீபாவளிங்கிறதுனால கொஞ்சம் ஏரியாலாம் பிஸியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம்.